போலீஸ் முன்னாடியே அடிச்சாங்க சார். பெரிய ஆளுன்றதுனால ஒன்றுமே ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கிறாங்க. 5 பேர் சேர்ந்து இவனை தான் சார் வச்சாங்க.
போலீஸ் முன்னாடியே கட்டை வச்சிருந்தார் அவரு.
நைட்டு என்ன நடந்தது?
சார் நேற்று நைட்டு 11:30 மணிக்கு மேலே இருக்கும். சாப்பிட்லான்ட்டு கடைக்கு போகிறேன். போகிறதுக்கு முன்னாடி அவங்க என்னை பார்த்தாங்க. எல்லாம் 3 பேரும் மனோ அவர் சன் இருக்கார்ல, பெரிய சன்னு, அவரே அவர் நண்பர்கள்லாம் கூட இருந்தாங்க. குடி போதையில் என்ன பண்ணாங்க, என்ன பேசுறதுன்னு போகிறதுன்னு தெரியாமல் போகிற வரவங்களாம் சண்டை பேச்சு போட்டுனா அசிங்கமாக திட்டிட்டு நிறைய சண்டை வச்சுலாம் இருந்தாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், அதை இது எதையும் அவர் குடிச்சிட்டு இருக்கான்னு தெரிஞ்சு நான் பிரச்சனை எதுவும் வேணான்னு சைலண்ட்டாக போயிட்டேன். நான் போயிட்டு கடையில் போயிட்டு காசுலாம் பே பண்ணிட்டு சாப்பாடு வாங்குறேன். மறுபடியும் உள்ளே போயிட்டு நீ அவ்வளோ பெரிய ஆளா, கூப்பிட்டா வர மாட்டியா நீ அப்படின்ட்டு அசிங்கமாக பேச ஆரம்பிச்சுட்டு வெளில கூப்பிட்டு மாரிலே எட்டி வச்சிட்டாங்க. எட்டி வச்சுட்டு இல்லாமல் நாங்கள் அச்சுன்னு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வந்தாங்கன்னா ஆச்சு ஓடி வர அப்படின்னு கேட்கும்போது இது போல் அச்சுன்னு வராங்கடா அப்படின்னு உடனே என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து நின்று பேசலான்னு வரேன். நின்று பேச வரும்போது ஃப்ரெண்டையும் சேர்த்து
இருக்கு சொல்லுப்பா சொல்லுப்பா.
என் பண்ண உடனே நின்று பேசும்போது பின்னாடி இருந்து மனோ அவர் இருக்கார்ல, மனோ சாருடைய சின்ன பையன் வந்து தலையிலே அடிச்சிட்டாரு. அவர் அடி உடனே கூட இருக்கிறவங்க எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் 2 பேர் அடி வாங்கணும், அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இன்ஃபார்ம் பண்ணலான்னு இவனும் அப்புறம் ஹரிஷன்னு ஒரு பையன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க.
இல்ல முட்டி போட வச்சு உங்களை அடிச்சாங்களா?
தலைகார்
ஆமாம் சார், இவனும்
தலையை காட்டு. பாருங்க,
நடந்தே கையில் ரத்தம் ஊற்றின்னு மோட்டிவ்லாம் எதுவுமே இல்லை சார்.
இல்ல உங்களுக்கு அவங்களுக்கு என்ன மோட்டிவ் ஏதாவது இருக்கா? அவங்கள பார்த்துருக்கீங்களா, பேசியிருக்கீங்களா?
அவங்கள பார்த்தது எதுவுமே இல்லை சார்.
எல்லாம் மது போதையில இருந்தாங்க சார். இருங்க, யாராவது ம்.
எல்லாமே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க சார். இவரு தான் வச்சது.
அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க?
அதுக்கப்புறம் கேஎம்சி அதான் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் வச்சு வர சொல்லிட்டு அதுக்கப்புறம்
போலீஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்களா? இல்ல போலீஸ் முன்னாலேயே உங்களை அடிச்சாங்களா?
இல்லை சார், போலீஸ் முன்னாடியே அடிச்சாங்க சார். இந்த அந்த வீடியோ இருக்குது.
வீடியோ கூட இருக்குது.
வீடியோலாம் பார்த்துட்டேன் தம்பி. இல்லை, அங்கே நடந்ததை வந்துட்டு உங்களை தனியாக கூட்டிட்டு போயிட்டு முட்டி போட வச்சு அடிச்சாங்களா? யார்
ஆமாம் சார், இவன் அடிச்சாங்க சார்,
அது என்ன ஆச்சு?
அவங்கள அடிச்சாங்களா?
இவனை அடிச்சாங்க சார்.
ஆ ஆ ஆ
5 பேர் சேர்ந்து இவனை தான் சார் வச்சாங்க.
ஆ எதனால இப்போ தம்பி உன்னை அடிச்சாங்க?
அதான் நான் இந்த மாதிரி கும்பலாக
தம்பி இங்க வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க.
கும்பலாக நாங்கள் இருக்கும்போது நீங்கள் அவங்க ஃப்ரெண்டு
ஆ
வரும்போது நான் தனியாக மாட்டிக்கினேன். அப்போ வந்து 5 பேர் சேர்ந்து என்னை கட்டையால் அடிச்சான். முதுகுல, கை, மூஞ்சிலாம் அடிக்க வந்தாங்க.
ஆ ஆ
நான் மூஞ்சி அடி வைக்கும் போது தான் கையெல்லாம் பட்டுச்சு.
ஆ
நான் மூஞ்சி சேஃப்டி பண்ண தோசம் கையை வச்சு மறைச்சேன்.
என்ன சொல்லி அடிச்சாங்க உன்னை?
அதான் அசிங்க அசிங்கமாக பேசுனாங்க. ஃபுல்லாக போதையில் அசிங்க அசிங்கமாக பேசுனாங்க.
ஆ ஆ
ஓப்பனாக பேச
முது டிஷர்ட் கைட்டு
அவங்க வீட்டில் யாரும் வரலையா?
புரியல.
மனோ வீட்டில் இருந்து கூட யாரும் தடுக்கல
அவன் ஒய்ஃபாக யாரு தெரியல, 2 லேடி வந்தாங்கண்ணா, வந்து தடுத்தாங்க.
ஆ
அப்போ அவங்கள உள்ளே கொண்டு போய் நீ போன்ட்டு மறுபடியும் வந்து என்ன அடி தான் ஆரம்பிச்சாங்க. போலீஸ் வரலன்னா என்னை உள்ளே இட்டுன்னு போய் இன்னும் அடிச்சிருப்பாங்க.
ஆ வீட்டில்
போலீஸ் வரலாம் நான் கொஞ்சம் தப்பிச்சாங்க.
உள்ள வீட்டுக்குள்ளே கூட்டு போக சொன்னாங்களா?
இல்ல என்ன சொல்லி அடிச்சாங்க உங்களை?
புரியல, அசிங்க அசிங்கமாக பேசுனாங்கண்ணா.
உங்களை எதுக்காக அடிக்கிறது காரணம் என்ன?
காரணமே இல்லாமல் போதையில் தான் சார் ஆச்சு.
அதான் நான் காரணமே இல்லை, போதையில் அடிச்சாங்க.
ஆ
மது போதை தான் காரணம், வேற எதுவும் மோட்டிவ்
நீங்கள் ஏதாவது அவங்கள ஏதாவது அடிச்சீங்களா?
நாங்கள் எதுவுமே பண்ணல சார்.
இல்லைண்ணா.
சார் எங்களால் அடி வாங்க முடியாமல் நாங்கள் ஓடி வரோம் சார்.
ஆ நீங்கள் அடிச்ச சொல்லி. ஆ
வண்டியில் அவ்வளோ ரத்தம் சார். டிஷர்ட்லாம் பாருங்கள் எவ்வளோ ரத்தம் நஞ்சுது, ஃபுல்லாக ரத்தக்கார, இன்னுமே காயில.
ஆ ஆ ஆ ஆ ரத்த கரையே ஓடியாடுறீங்க அங்கேருந்து.
டிஷர்ட் ஃபுல்லாக நஞ்சுது. ஆமாம், தலையில் கை வச்சுன்னு ஓடி வரேன்.
ஆ போலீஸ் அங்கே வந்து பேசும்போது என்னம்மா சொன்னாங்க? நீங்கள் பேசுனீங்க சொன்னீங்களா இந்த மாதிரி நாங்கள் அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்களா?
அடிக்கிறாங்க சொல்லும் போது போலீஸ் முன்னாடியே கட்டை வச்சிருந்தார் அவர்.
ஆ
வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க.
அப்பயும் வந்து அவரை தனியாக கொண்டு போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் அப்புறம் லாஸ்ட்டாக தான் பேசினோம் போலீஸ் ஸ்டேஷன்.
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க ப்ரோ நீங்க? என்ன பண்ணணும் காவல்துறை? ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிட்டான்னு சொல்றாங்க. ரெண்டு உங்களை அடிச்சவங்க நேத்து அங்கேயே இருந்திருக்கிறாங்க, பிடிச்சிருக்கலாம்ல?
பிடிச்சிருக்கலாம் சார், ஆனால் நேற்று எதுவுமே பண்ணல
இல்லை, இது எப்படி பார்க்குறீங்க? என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி யாருக்கும் நடக்கக்கூடாதுல்ல இந்த மாதிரி, அதுக்காக கேட்குறேன்.
ஆமாம் சார், நடவடிக்கை கம்பல்சரி எடுத்தாகணும் சார்.
தக்க தண்டனை அவங்க
ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க பசங்க.
சார்.
சார் இது வந்து கொலை முயற்சிக்கு சமம் தான் சார்.
ஆக்ஷன் கன்ஃபார்ம் எடுத்தே ஆகணும் சார்.
இப்போ இங்கே அடிச்சு அவனுக்கு எதனா ஒன்று ஆயிருந்தா என்ன இருக்குது?
சார் இப்போ இது ஒரு சின்ன இப்போ நார்மலாக ஒரு சாமசாயான ஆள் இருந்தால் அவங்களாம் ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. இது போல் கேஸ் பிடிச்சி உடனே போலீஸ் என்ன பண்ணியிருப்பாங்க, இட்டுன்னு வந்திருப்பாங்க ரிமைண்ட் பண்ணி. ஆனால் இவங்க பெரிய ஆளுன்றதுனால ஒன்றுமே ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கிறாங்க.
பணம் இருக்குன்னு பண்ணாங்க.
பணம் இருக்குன்னு பண்ணுறாங்க சார்.
ஓகே.